அனைத்து ஜோதிட குருமார்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். குளித்தலையிலிருந்து அஸ்ட்ரோ முருகன் பேசுகிறேன். விஞ்ஞானமும் அதாவது அறிவியலும் ஜோதிடமும் என்ற தலைப்பு. அதாவது ஜோதிடம் எப்படி பிறந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். அந்த காலத்தில் வந்துட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக வசித்தாங்க. அப்போது அமாவாசை என்று மனோதத்துவ ரீதியாக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டனர். ஒரு இருட்டான உடனே உங்களுக்கு பழங்காலத்துக்கு போயிடணும், கற்காலத்துக்கு நான் சொல்லக்கூடிய கதை. அப்போது அந்த கூட்டத்தில் உள்ள தலைவனோ இல்லை கொஞ்சம் ஒரு அறிவாளியோ இது ஏன் ஏற்படுது, எப்படி ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறை. அப்போது அந்த பாதிப்பு ரொம்ப நாளாக இருந்ததுனால மனோதத்துவ ரீதியாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். அது நம்மளுடைய டிஎன்ஏல இன்னும் இருக்குது. அதனால தான் அமாவாசையிலலாம் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அது நீங்கள் பொய்ன்னு சொன்னால் நீங்கள் கடற்கரையில் போய் பார்க்கலாம். கடல்கள் அமாவாசை பௌர்ணமி என்று வித்தியாசமாக செயல்பாடுகள் இருக்கும். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்து ராஜாக்கள் காலங்கள் வந்தது. அப்போது இந்த ராஜாக்கள் வந்துட்டு மழை, வெள்ளம், வெயில், குளிர் இது எல்லாம் வித்தியாசமாக இருந்தோன்னா அவங்களுக்குள்ளே உள்ள கொஞ்சம் அறிவாளிகளை கண்டுபிடிச்சி இதெல்லாம் எப்போ எப்போ ஏற்படுது, மழை வெள்ளமெல்லாம் அப்படின்னு கண்டறியப்பட்ட போது, ஆமாம் மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம், பனிக்காலம் அப்படின்னு சில காற்று காலம் அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்தந்த மாதத்தில் இது இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அந்த ராஜா கேட்குறான், சரி இந்த மாதிரி மழை வெள்ளத்தினால பாதிப்புகள்லாம் ஏற்படுதுன்னு முன்னாடியே கண்டுபிடிக்க முடியுமானோன்னா, ஆமாம் கண்டுபிடிச்சி அந்த காலங்களை சொல்கிறான். இதனால் வேற என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கும்போது அவங்க சில மனோரீதியாக ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீட்டை விட்டு 10 நாள் வெளியே போக முடியல, சாப்பாட்டுக்கே இல்லைன்னா தான் நமக்கு அந்த பிரச்சனை தெரியும். அப்போது மனோரீதியாக பாதிக்கப்படுவார்கள். வெயிலும் ரொம்ப கொடுமையான வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் ஒரு மணி நேரம் நடக்க முடியுமா? அப்போது அது ஒரு மனோரீதியாக. அப்போது அந்த மனோரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மனோரீதியாகவும் கன்சல்டன்ட் தேவைப்பட்டனர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கன்சல்டன்ட் தேவைப்பட்டனர். அப்போ அந்த கன்சல்டன்ட்டு வந்துட்டு அறிவியல் ரீதியாகவும் பதில் சொல்லணும். அப்பா இப்போ மழை பெய்யுதுப்பா, இந்த மழை இன்னும் ஒரு 10 நாளில் நின்று அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் பாரு சூப்பராக வந்துடும் வசந்த காலம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும். இந்த மாதிரியான கன்சல்டன்ட் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதை எல்லா விஷயங்களோடையும் பொருத்தி பார்க்கணும். ஒரு விவசாயிக்கு வந்துட்டு விவசாயம் வரலை, செய்யலை, எல்லாமே நீரில் மூழ்கிருச்சுன்னா அவனுக்கு ஒரு தைரியம் கொடுக்கணும். அப்போ கன்சல்டன்ட் தேவைப்பட்டாங்க. அந்த மாதிரி கன்சல்டன்ட் வந்துட்டு அதில் வந்தவங்க தான் முக்கியமாக வந்துட்டு வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. யார்? ஆரியபட்டர், பாஸ்கரர், வராகிமீரர் போன்ற பெரிய ஞானிகள். இவங்கெல்லாம் வந்துட்டு ஜோதிடத்தை கண்டுபிடிக்கிறான். அப்போது ராஜா என்ன சொல்கிறான், அப்போ இதுக்கு என்னென்ன காரணம் வந்து இந்த கிரகங்களும் காரணம் அப்படின்னு சொல்கிறான். ஏங்க நம்ம அறிவியல் என்ன படித்தோம்? சூரியனை சுற்றி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா கேளுங்க, சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் சுற்றி வருகின்றன அப்படின்னு தான் படித்தோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னைக்கு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க, சூரியனும் சேர்ந்து தான் சுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வந்துட்டு பயோ இண்டெக்ஸ் மாஸ் அப்படின்னு என்னமோ சொல்கிறாங்க. அது என்னமோ சொல்கிறாங்க, அது எனக்கே புரியல. அந்த இதை நீங்கள் விரிவாக போய் பார்த்தீங்கன்னா அது நல்லா தெரியும். அதன் பிரகாரம் சூரியனும் சேர்ந்து தான் சுத்துது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சுற்றிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கே ஒழிய நம்ம அறிவியலில் படித்த மாதிரி ரவுண்டாக சுற்றி எல்லாம் வரலைங்க. இது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக ஆகிடுச்சு. சரிங்களா? சரி, இதே மாதிரி சூரியனை சுற்றி கோள்கள் வரும்போது என்னென்ன நடக்குது அப்படின்னு ராஜாக்கள் கேட்கும்போது தான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறான். இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமியில் மனிதர்களுடைய மனங்கள் மாறி சண்டை சச்சரவு பிரச்சனை இதெல்லாம் வருது அப்படிங்கிறபோது இப்போ ஒரு மகாபாரத கதையை நான் சொல்கிறேன். மகாபாரதத்தில் வந்துட்டு அபிமன்யுவை கொன்றுறான் ஜெயத்ரதன். அப்போது என்ன ஆகுது, அர்ஜுனன் என் மகனை கொன்னதுனால நான் நாளைக்கு நைட்டுக்குள்ளே அவனை கொன்றுறேன் அப்படின்றான். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, எப்பா அவன் தலையை கொன்றுவேன்னு வச்சுக்கோ, அவன் தலையை கீழே விழுந்ததுன்னா நீ செத்துருவ அப்படின்னு சொல்கிறாரு. ஆஹோ, அப்படியெல்லாம் இருக்கான்னு நான் அதை பார்த்துக்கிறேன், இப்போ நாளைக்கு நைட்டுக்குள்ளேன்னு ஏன்ப்பா சொன்னேன், கொஞ்ச நாள் எடுத்துக்க வேண்டியதானேன்னு. இல்லை, நான் சொன்னது சொன்னது தான், இல்லைன்னா தீ மூட்டி நானே செத்து போயிடுவேன்னு சொல்கிறான். அப்போது அவர் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு செயற்கையாக ஒரு கிரகணத்தை ஏற்படுத்துகிறார். அந்த கிரகணத்தை பார்த்தவொன்னா அவன் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த ஜெயத்ரதன் மலை இடுக்குல இருந்து வெளியே எட்டி பார்க்குறான். அந்த நேரம் பார்த்து அம்பை விட்டு அவன் தலை வந்துட்டு அவங்க அப்பன் தலையிலே போய் விழுந்துருது. அப்போது ஜெயத்ரதனும் அவங்க அப்பனும் ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. இதில் இந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இதில் என்ன பார்க்கணும் நீங்கள் அப்படின்னா, கதை எழுதப்பட்டு 5000 வருடங்களுக்கு மேலாகுது. அந்த காலத்திலேயே கிரகணம்னு ஒன்று இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவன் தாங்க பெரிய ஆளு. சரி, அந்த கிரகணங்கள் எப்படி ஏற்படுதுங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வந்துட்டு ராகு கேதுங்கிற புள்ளிகள் தேவைப்படுகிறது. அது நிழல் கிரகம் தான் அவன் அந்த காலத்தில் சொல்லியிருக்கான். நிழல் உண்மை இல்லை அப்படிங்கிறத தான் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அது என்ன அப்படின்னா புள்ளிகள். சரிங்களா? அந்த புள்ளிகள் இப்போ கருந்துகள்களில் தான் இந்த உலகமே இருக்குன்னு சொல்கிறான். எத்தனையோ அண்டங்கள் பேரண்டங்கள். அவன் இந்த அறிஞர்கள் சொல்கிறத ஒத்துக்கிறோம், ஆனால் நம்ம பழங்கால முனிவர்கள் சொல்கிறத ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். சரிங்களா? அந்த ராகு கேது புள்ளிகள் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சந்திரன் வந்துட்டு பூமியை சுற்றிக்கிட்டே வருது, பூமி சூரியனை சுற்றுது, சூரியனும் சுற்றிக்கிட்டு வருது. இப்படி இருக்கிற கட்டத்தில் சந்திரன் சுற்றிக்கிட்டு வரக்கூடிய பாதை சூரியனை பூமி சுத்தும் பாதையை வெட்டும் புள்ளிகள் ராகு கேதுகளாக கருத்தில் கொள்ளப்படுகிறது. அது நேர்கோட்டில் வரும்போது. சரிங்களா? இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இதுதான் உண்மை. ஆனால் இதில் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ராகு கேதுகள் வெட்டும் புள்ளிகள்னு அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிருக்கான். அதுக்காக பாம்பு ஐயையா இவங்கெல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பேர் கொடுத்துருக்குறான், அது ராகு இது கேது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேதுங்கிறதுக்கு விளக்கம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அவன் எவ்வளவு தூரம் வச்சிருக்கான். கேது வந்து ஜோதிடத்தில் வந்து சிகப்பு நிறத்தை கொடுப்பார்கள். இங்கே வாங்க, சந்திர கிரகணம் ஏற்பட்டால், முழு சந்திர கிரகணம் ஏற்படும் போது சந்திரன் வந்துட்டு ஒரு லெவலுக்கு செகப்பாக ரெட்டிஸாக தான் இருக்கும். சொல்லுங்க, இப்போ என்ன சொல்லுங்க, அதை எப்படி கண்டுபிடிச்சிருக்கான்? கேதுன்னு சொல்லியிருக்கான்ல. கிரகங்கள் வந்துட்டு இந்த வெட்டும் புள்ளிகளில் எப்போ ஏற்படுது சந்திர கிரகணம்? முழுமையான சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி வந்துருச்சுன்னா, நேர்கோட்டில் வந்துருச்சுன்னா சந்திர கிரகணம் வரும். ஆனால் இதே சந்திரன் வந்துட்டு நேர்கோட்டில் வராமல் பூமிக்கு அந்த பக்கமாக இருக்கும்போது வளர்பிறையாகவோ தேய்பிறையாகவோ அல்லது பௌர்ணமியாகவோ வரும். இதுதான் உண்மை. அப்போ நேர்கோட்டில் வரும்போது அந்த சூரியனுடைய வெளிச்சம் பூமியில மறைச்சி சந்திரனில் வந்துட்டு அந்த சிகப்பு கதிர்கள் வந்து விழுகுது, கொஞ்சமாக விழுகுது. அந்த சிகப்பு கதிர்கள் மட்டும் விழுகுது, அது திரிபு ஏற்பட்டு, அதனால தான் அது சந்திரன் வந்துட்டு ரெட் கலரில் தெரியுது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்ததாக இதெல்லாம் அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அடுத்து முக்கியமாக இங்கே வந்துடுவோம். இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுதுங்கிறது எப்படின்னா, அந்த ராகு கேது புள்ளிகளுக்கு நேர்கோட்டில் வரும்போது சில நேரங்கள் அமாவாசை பௌர்ணமியில் அந்த நிலா வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக அந்த நேர்கோட்டில் டச் பண்ணுறது. குழந்தைகள் மாதிரி, குழந்தைகள் ஒரு நேரம் இந்த ரூமில் இருக்கும், அடுத்த நேரம் அந்த ரூமுக்கு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வரும்போது அந்த நேர்கோட்டில் வந்து டச் ஆயிடுது. அதனால தான் சில நிமிடங்கள் மட்டுமே அந்த கிரகணங்கள் ஏற்படுது. 10 சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் ஒரு சூரிய கிரகணம் ஏற்படும். இதெல்லாம் அந்த காலத்திலே கண்டுபிடிச்சி விட்டான். இப்போ போய் பார்த்தாலுமே இன்னும் பஞ்சாங்கத்தில் இருக்குது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்னா டேட் எப்படி கண்டுபிடிச்சி வச்சான், ரைட்டுங்களா? அடுத்து புளூட்டோன்னு ஒரு கிரகத்தை இந்த காலத்தில் கண்டுபிடிச்சாங்கங்க, இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புளூட்டோன்னு ஒரு கிரகம் இருக்குன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, எல்லா உலகத்தில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் சொன்னாங்க. இப்போ அது கிரகம் இல்லை, ஏன்னா அது கிரகம் மாதிரி செயல்பட மாட்டேங்குது, அது பாட்டுக்கு இங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அந்த காலத்திலே நிராகரிச்சிட்டாங்க. அப்போ இவங்க விஞ்ஞானிகளா அவங்க விஞ்ஞானிகளா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரைட். அடுத்ததாக கட்டம் 360 டிகிரி கொண்ட ஒரு ரவுண்டு தான் நம்ம ஜாதக கட்டமாக இருக்கும். அதாவது வந்துட்டு ரவுண்டு மாதிரி வட்டமாக போட வேண்டும். நமக்கு புரியணுங்கிறதுக்காக அது சதுரமாக போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கட்டம் 12 கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரி அப்படின்னா 12 கட்டத்துக்கு 360 டிகிரி. இந்த 360 டிகிரிங்கிறது என்ன அர்த்தம்னா, நம்ம சூரியனும் சேர்த்து அனைத்து கிரகங்களும் அந்த வான்வெளி பாதையை சுற்றி வரக்கூடிய பாதை இருக்குது பார்த்தீங்களா வான்வெளியில், அதுதான் 360 டிகிரி. அதில் 27 நட்சத்திரங்கள் கூட்டங்கள், நட்சத்திரங்கள் சொல்லக்கூடாது, நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. அந்த நட்சத்திர கூட்டங்கள் வந்துட்டு 2.25 நட்சத்திரம் பிரித்தா 12 × 2.25 27 நட்சத்திரம். கணக்கு சரியாக போச்சு, சரிங்களா?
அடுத்ததாக இப்போது இந்த 360 டிகிரியை அந்த காலத்திலே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறான். நம்ம நாட்டில் தான், தமிழ்நாட்டில் சத்திரமாக போடுறோம், வடநாட்டில எல்லாம் வட்டமாகத்தான் போடுறாங்க ஜாதக கட்டங்கள். நீங்கள் வேணால் கிளாரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னா இந்த வானவெளியில் நடக்கக்கூடிய கிரகங்கள், சூரியன் முதற்கொண்டு எல்லாத்தையும் அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறான். அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்களையும் சொல்லி வச்சிருக்கான். மனோதத்துவ ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்கிறான். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, லக்னம்னு சொல்கிறோம் ஜாதக கட்டத்தில். அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு சிவகங்கையில் பிறந்திருக்கலாம், இல்லை ராம்நாட்டில் பிறந்திருக்கலாம். உங்கள் ஊர் நீங்கள் பிறக்கும் நேரத்தில் கீழ் திசையில் உதிக்கும் அந்த ராசி மண்டலம், நான் சொல்கிறேன்ல 360 டிகிரி, அந்த ராசி மண்டலம் தாங்க வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய லக்னம். புரிஞ்சுக்கோங்க. கீழ் திசையில் நீங்கள் நேராக கீழ் திசை, நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து நேராக கீழ் திசையில் பார்த்தீங்கன்னா அந்த நேர் கோட்டில் எந்த ராசி மண்டலம், இப்போ கும்பமாக இருக்கலாம், மேஷமாக இருக்கலாம், சிம்மமாக இருக்கலாம், அதுதான் உங்கள் லக்னம். இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறான்? அதுக்கு நேராக உள்ளது 7வது வீடு. அப்போது எப்போவுமே அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறான், 1க்கும் 7க்கும் அவ்வளோ தூரம் ஆகாது அப்படின்னு. ஏங்க, 1ஆம் இடம் நீங்கங்க, 7ஆம் இடம் உங்கள் கூட்டாளிகள் மனைவி. இது ஒன்று போதாதா? இது ஒரு பலாபலன் வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் எவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மாதத்தில் சந்திரன் வந்துட்டு இந்த 360 டிகிரி உள்ள வானவெளியை கடக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு மாசத்துல இந்த சந்திரன் வந்துட்டு அந்த 12 கட்டத்தையும் கடந்து வந்துடும். சூரியன் வந்து 1 இயர் ஆகும், ஒரு வருடம் ஆகும் இந்த 12 கட்டத்தை கடக்க. அதே மாதிரி சனி பகவான் 30 வருடம், குரு 12 வருடம், ராகு கேதுக்கள் 18 வருடம், செவ்வாய் எல்லாம் 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை, புதனும் அப்படிதான் 1 மாசம் இல்லை 1.5 மாசம். இதெல்லாம் அது ரொம்ப சரியான கணக்கு கிடையாது, அதை மாதிரி வரும். சுக்கிரனும் அப்படித்தான். சரி, ரைட். அந்த ராஜாக்கள் காலத்துல மழை எப்ப வருது எப்படிடா கண்டுபிடிக்கிற அப்படின்னு பார்க்கும்போது, சூரியனும் சுக்கிரனும் இத்தனை டிகிரியில வந்தா, இவ்வளவு க்ளோஸா வரும்போது மழை வரும்னு அந்த காலத்திலே கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். அதான் அந்த ராஜாக்கள் வந்து, ராஜாக்கள்கிட்ட பொய் சொல்ல முடியாது, இந்த காலத்துல என்ன வேணாலும் பொய் சொல்லலாம். சரி, ரைட். இந்த 12 கட்டத்தையும் சனி பகவான் சுத்தி வருவது 3 முறை. 3 முறை சுத்தி வர 120 வருடங்களாகும். அந்த 120 வருடங்கள் தாங்க ஒரு மனிதனுடைய இது, அதாவது உங்களுக்கு 120 வருடம் வயசு. ஒரு மனிதன் 120 வருடம் வரைக்கும் இருப்பான்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அந்த காலத்துல எப்படி கண்டுபிடிச்சான்? சரிங்க, ரைட், ஓகே. அடுத்து மெயினான பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? வாழைக்காய், பாவக்காய், சேப்பங்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்றோம். இதில் எல்லாம் பொட்டாசியம் மற்றும் சோடியம், மெக்னீசியம் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு தாங்க மனோதத்துவமாக ஏற்படக்கூடிய விஷயங்களை சரிப்படுத்தும். அதில் நீர் காய்கறியும் நிறைய சேர்த்துக்குவோம் நம்ம, மஞ்சள் பூசணிக்காயெல்லாம், வெள்ளை பூசணிக்காயெல்லாம். இது எப்போ எவ்வளோ அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையோட இணைந்து வருது பாருங்க. அடுத்ததாக கடைசியாக உங்களுக்கு சொல்ல வரேன். சனி பகவானுக்கு உடையது இரும்புங்க. அதுதான் ஆயிலுக்கு காரகம் நாங்கள் சொல்கிறது, சரிங்களா? அது இரும்பு சத்து குறைந்தால், அதாவது சனி பகவானுடைய பலம் குறைந்தால் ஆயில் கம்மின்னு சொல்கிறோம். இதை தாங்க டாக்டர்னு சொல்கிறாங்க. ரத்தம் குறைஞ்சிருச்சுன்னா, ரத்தம் சுண்டி போச்சுன்னா ஆயில் போயிருன்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் இரும்பு முக்கியமானதுன்னு சொல்கிறோம். அதை தான் இரும்பு சத்து மாத்திரையை கொடுக்குறாங்க, இரும்பு சத்து டானிக்கு கொடுக்குறாங்க. இவ்வளோதாங்க. அடுத்ததாக முத்தாய்ப்பாக கடைசியாக நான் என்னுடைய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கும் அந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கு விடை தெரியலை. இரவு நீங்கள் படுக்க போகும்போது நல்லா ஆள் மனதில் திங்க் பண்ணிட்டு படுங்க. மறுநாள் காலையில் 4:30 to 5 மணிக்கு உங்களுக்கே அந்த கேள்விக்கு விடையும் தெரிய வரும், பதிலும் தெரிய வரும். ஓம் முருகா. என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாயா.